எனக்கு வந்து முடக்குவாத நோய் வந்துருச்சு இந்த எமோஷனல் ஸ்ட்ரெஸ் சொல்லுவாங்கல்ல புருஷனுக்கு வேலை இல்ல வீட்டுல கஷ்டம் கடன் தொல்லை இதுல வந்து எமோஷனல் ஸ்ட்ரெஸ்னால முடக்குவாதம் வந்துருச்சு அதாவது யூஎஸ்இ டாக்டர் அமெரிக்கால இருந்து வந்த டாக்டர் வந்து நீங்க கடைசி வரைக்கும் லைஃப் லாங் நீங்க மாத்திர சாப்பிட்டுன்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு எனக்கு ரொம்ப கவலையா போச்சு அப்போ அப்பதான் நான் புதுசா பேப்டிசம் ஞானஸ்நானம் வாங்கியிருக்கேன் இல்லையா ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேன் ஐசியா ஐம்பத்தி மூன்றுல உன் தழும்புகளால் நான் குணமானேன் அப்படின்னு இருக்குது இல்லையா ஆண்டவரே நான் எதுக்கு இந்த நோய்களை சுமக்கணும் நீங்க தான் எல்லாத்தையும் சினுவையில சுமந்துட்டீங்கல்ல அப்புறம் எதுக்கு நான் இந்த மாத்திரையும் சாப்பிடணும் நான் எல்லாம் மாத்திரை சாப்பிட மாட்டேன் இந்த நோயை முதல்ல நீங்க எங்கிட்ட இருந்து எடுங்க நான் உங்ககிட்ட கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசத்தோட அந்த அறிக்கையிட்டேன் உன் தழும்புகளால் நான் சுகமானேன் ஆண்டவரே நீங்கள் இந்த நோயை எடுத்து போடுங்க நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன் எனக்கு இந்த முடக்குவாதத்தை குணப்படுத்துங்க அதாவது ருமிட்டைட் ஆர்ட்ரை ஆர்த்ரைட்டு சொன்னாங்க எப்படி ஆயிடும் கையெல்லாம் ஸோ அப்படி சொன்ன உடனே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்து எனக்கு ஒரு சிலுவையை கொடுத்துருந்தாங்க ஒருத்தர் அந்த சிலுவையை பிடிச்சிக்கோ சிலுவையை பிடிச்சிக்கோ அப்படின்னு ரெண்டு நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறாரு ஸோ மூணாவது நாள் நான் என்ன பண்ணேன் சிலுவையை ஒரு கீச்சின் மாதிரி இருக்கும் அந்த சிலுவையை பிடிச்சின்னு படுத்தேன் மூணு நாளைக்கு தான் படுத்தேன் ரெண்டு கைகளும் அவ்வளோ சுகமாச்சு எனக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர் என்ன ஆர்த்தரைட்டிஸ் நோயில இருந்து குணப்படுத்தினார் அமெரிக்கால வந்த டாக்டர் சொன்னார் வாழ்நாள் முழுக்க நீங்க மாத்திர தான் சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் ஒரு மாசம் சாப்பிட்டேன் ஆண்டவருக்கு அந்த நோயை நான் கொடுத்துட்டேன் ஆண்டவரை நீங்க எடுங்க அப்படின்னு விசுவாசத்தோட அறிக்கை இட்டேன் நிச்சயமா ஆண்டவர் என்ன குணப்படுத்துவார் அதே மாதிரி ஆண்டவர் என்ன ஆர்த்தரைட்டிஸ் நோயில இருந்து விடுவிச்சாரு நான் குணமாயிட்டேன்